ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சிவபெருமான் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கும். நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னை இனிமேல் கலங்க வைத்து பார்ப்பவர்களின் நிலையை நீ கூடிய விரைவில் உணரப்போகின்றாய். குழந்தையே, உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உறக்கமே இல்லை என்று தவிக்காதே, நிம்மதியாக நித்திரை கொள்வாயாக. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து நான் வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமர்த்திவிடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். நான் இருக்க உனக்கு பயமேன்? இது வெறும் வார்த்தை அல்ல, என் சத்திய வாக்கு. நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலேயே செல்ல இருக்கின்றாய். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. நீ கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். என்னை முழுமையாக நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. நீ இழந்துவிட்டு தவிக்கும் ஒன்றை நாளையே உன்னுடைய கைகளில் நான் சேர்க்கப் போகின்றேன். சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கப் போகின்றது. உன் மனம் மகிழ்ச்சியோடு மலர்ந்த முகத்தோடு இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. நீ கடந்த காலத்தை நினைத்து கண்ணீரில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நடந்து முடிந்ததை எண்ண வேண்டாம் தங்கமே. காற்றை நீ என்றைக்காவது கண்ணால் இது இப்படித்தான் இருக்கும் என்று பார்த்திருக்கின்றாயா? தண்ணீரை நதியில், கடலில், அருவியில் பார்த்துள்ளாய். ஆகாயத்தில் நீ பார்த்ததுண்டா? நெருப்பு பக்கத்தில் எந்த பொருளும் சுட்டுவிடும். அது ஜோதியாய் உருவெடுக்கும் பொழுது அதை தொட்டு பார்த்துள்ளாயா? ஆகாயத்தில் பறந்து செல்லலாம், ஆனால் நீ மிதந்து சென்று பார்த்துள்ளாயா? தண்ணீரின் மேல் நடந்துள்ளாயா? என்ன அப்பா, நீங்கள் கூறியது சாத்தியமே இல்லையே, அதை பார்த்துள்ளீர்களா என்று கேட்கின்றாய் என்றுதானே யோசிக்கின்றாய்? என் தங்கமே, ஒரு விஷயம் நடக்கும் நடக்காது என்ற முடிவை மனிதன் எப்படி எடுக்க முடியும்? முதலில் ஒரு முடிவு என்பது மனிதன் கையில் இருப்பதில்லை. உன் அப்பாவான நான் நிர்ணயித்து விட்டாய். என்ன, எவ்வாறு, எப்பொழுது, எங்கு, உனக்கு எப்படி, எதனால் என எல்லா வகையிலும் லீலைகளை ஆரம்பித்து விடுவேன். அதில் உன் போக்கை கவனிப்பேன். நீ எதற்கு ஒத்து வருவாய், எதற்கு ஒத்து வர மாட்டாய் என்பது உன் அப்பாவான எனக்கு நன்றாக தெரியும். நீ காற்றை கண்ணால் காணலாம், ஆகாயத்தில் நிற்கலாம், நெருப்பை தொடலாம், தண்ணீர் மேல் நடக்கலாம். இதை நான் மட்டும் நினைத்தால் உன் வாழ்வில் சர்வ சாதாரணமாக நடத்தி வைப்பேன். அதற்கு நான் உன்னிடம் கேட்பது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. இவைகள் உன்னிடத்தில் இருந்தால் மேலே உள்ள விஷயங்கள் அனைத்தும் அதிசயங்களாக உன் வாழ்வில் நடக்கும் என்பது சாத்தியமே தங்கமே. அதனால் உன் வாழ்க்கையை இனிமையாக, சந்தோஷத்துடன், மன நிறைவான நிம்மதியுடன் உன் அப்பா நான் உனக்கு அமைத்து தருவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னில் பாதி கொண்டு என் தேகத்தில் என் குருதியில் பிறந்த என் பிள்ளை நீ. உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகின்றேன்? உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக சந்தோஷத்துடன் நிம்மதியான வாழ்வை வாழ்வாய். என்றும் உன் இதயத்தின் கருவறையில் உன்னை சுமர்ந்து காத்து அரவணைத்து வருகிறேன். உன் மனம் குளிரப் போகின்றது தங்கமே. எனது ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகின்றது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே என்ற மகிழ்ச்சியில். உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் என்றும் உன் இதயத்தில் கருவறையில் உன்னை சுமந்து காத்து அரவணைப்பேன். உன் மனம் குளிரப்போகின்றது தங்கமே. எனது ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதுமாக அதிவிரைவில் கிடைக்கப் போகின்றது. அன்று நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே என்ற மகிழ்ச்சியில். நாளையே உனக்கான அற்புதத்தை நான் நடத்தி காட்டுவேன். நீ இழந்து தவிக்கும் ஒன்றை மீட்டு உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். நான் இன்று உனக்காக தரும் அதிசக்தி வாய்ந்த வாக்கினை கேட்டுக்கொள் தங்கமே. இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பொழுது என் மனதில் எழும் சந்தோஷங்களுக்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாளாயிற்று. இன்று நிம்மதியாக உணர்ந்தாயல்லவா? அதே மாதிரி உன்னுடைய நிலைமையும் மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை ஒரு நாளும் எடை போடாதே. என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பது என்னுடைய கடமை. பிறரின் நிலையை கண்டு ஒரு நாளும் நகைக்காதே.
நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அமையும். வார்த்தைகளை பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழக்காதே. அமைதியாக இருப்பதென்பது ஒரு நாளும் தோற்றது போன்று என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நிதானமாக பேசு எல்லோரிடத்திலும். இனிமேல் உனது நாவில் தோன்றும் சொற்களில் பேரருளை நீ பெறப்போகின்றாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றப் போகின்றேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்போதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.